வணக்கம் மக்களே. மழை நேரத்தில் மொறுமொறுப்பான ஒரு மிளகு தட்டை செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
அதோட தேநீரோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது அருமையாக இருக்கும்.
அவர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச அந்த மிளகு தட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு குவளை தண்ணிக்கு ஒரு குவளை மாவை போடுங்க. நல்லா வறுத்த பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இதில் ஒரு தேக்கரண்டி நெய்யை ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியோட சூட்லேயே அந்த நெய் கரைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா அதை நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. இந்த மாதிரி நெய் நம்ம போடுறதுனால மாவு நல்லா உங்களுக்கு மிருதுவாக வரும். அதற்கு தேவையான உப்பும் அதில் போட்டுங்க. நல்லா அந்த தண்ணியில் கிளறி விடும்போது ஒன்று போல் அந்த நெய், உப்பு, தண்ணி எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வரும். இந்த மாதிரி தண்ணி கொதித்து வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதில் மிளகு பொடிஞ்சு வச்ச மிளகை ஒரு தேக்கரண்டி அளவு போட்டுக்கோங்க. இல்லை காரம் வேணும்னா 2 தேக்கரண்டி கூட போடலாம். மழை நேரத்தில் மிளகு நல்ல மருத்துவ குணத்தோடு செயல்படும். இதில் கொஞ்சமாக காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து ஒன்று போல் அதுவே கலந்து வரும். இப்போ அதில் ஒரு கப்பு பச்சரிசி மாவை போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா கிளறினோம்னா நல்லா கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு ஒன்று போல் வரும். கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தாலும் பரவாயில்ல, கட்டி இல்லாமல் ஒன்று போல் கிளறி விடுங்க.
நல்லா
அது மிளகு போட்டிருக்கனால அதனுடைய நிறம் அதில் தெரியும். நல்லா கொழுக்கட்டை மாவு கிளறுற மாதிரி நல்லா அந்த சுடுற தண்ணியில் அரிசி மாவை போட்டு நல்லா கிளறி அதை மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா பதமாக நமக்கு உருட்டுற அளவுக்கு வந்துடும். இப்போ இதில் கொஞ்சமாக சீரகத்தை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஊற வச்ச பாசி பருப்பு அது ஒரு அரை வீசம் அதை இதோடு சேர்த்து கலந்துக்கோங்க. கடலைப்பருப்பு போடுறதுனாலும் ஊற வச்சு போடலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலையை நல்லா எவ்வளோ பொடியாக முடியுமோ அவ்வளோ பொடியாக அரிஞ்சு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா உருட்டி பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப மிருதுவாக இருக்கும்.
இப்போ.
இதை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு எண்ணெய் காகிதத்தில் வச்சு நீங்கள் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வட்ட வடிவில் அருமையான தட்டை தயாராகிரும். இது போல் ஒவ்வொன்றா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி தட்டி தயார் பண்ணி முதல்லவே எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா எண்ணெய் சட்டியை வச்சு நம்ம இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுக்கலாம். போட்டிங்கன்னா நல்லா மேலே எழும்பி வரும். அதுக்கப்புறம் ஒரு திருப்பு திருப்பிட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா அதை எடுத்துடலாம். இது மிளகு போட்டிருக்கனால இது கொஞ்சம் நிறம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் எடுத்து மொறு மொறுன்னு சாப்பிட்டிங்கன்னா மழைக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சளி, தொண்டை கரகரப்பு எல்லாம் பறந்தே போயிடும். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மிளகு தட்டை. நன்றி.